தம்பி உடையான் படைக்கு அஞ்சான் அப்படிங்கிறது பழமொழி ஆனா தலைவர் வந்து தங்கைகளை தான் அழைச்சிருக்கிறாரு தம்பி உடையான் படைக்கு அஞ்சான் என்பது பழமொழி தங்கை உடையான் தரணியை வெல்வான் என்பது புதிதாக படைக்கப்படவிருக்கிற புதுமொழி கீழ்த்திசையில் வங்க கடல் ஒரு முப்பது கிலோமீட்டர் கடல் ஒரு கடல் மேல் திசையில கல்வராயன் மலை மலைக்கும் கடலுக்கும் நடுவிலே உளுந்தூர் பேட்டை தெற்கிலே காவிரி ஆறு வடக்கிலே தென்பெண்ணை ஆறு நடுநாட்டுச் சமவெளி என தமிழ் இலக்கியம் பாடிய இந்த மண்ணில போதையை ஒழிப்போம் மதுவை ஒழிப்போம் மனித வளத்தை பாதுகாப்போம் என்கிற முழக்கத்தோடு போதையை ஒழிப்போம் புதிய பாதையை வகுப்போம் என்கிற நம்பிக்கையோடு எழுச்சி தமிழர் விடுத்த அறைகூவலை ஏற்று லட்சோப கணக்கிலே திரண்டிருக்கிற நாளை இந்த நாட்டை ஆளப்போகிற விடுதலைச் சிறுத்தைகள அரங்கில் அமர்ந்திருக்கிற சான்றோபர் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம் அன்பு உறவுகளை பெருந்தரளாக மகளிர் திரண்டிருக்கிறீர்கள் காலம் காலமாக சனாதனம் பெண்களை ஒடுக்கி வைத்தது ஆண்களுக்கு மட்டுமே ஆன்மா ஆண்கள் மட்டுமே வீடு பேரடைய முடியும் ஆணுக்கு உதவியாக இருக்கிற ஒரு அடிமை பொருளாக பெண்ணை சனாதனமும் வேத மதமும் வருணாசிரமும் ஒதுக்கி வைத்திருக்கிற களத்தில் பெண்களால் முடியும் என்பதை கடந்த கால வரலாறு நிரூபித்திருக்கிறது அதை அறிந்ததால் தான் தலைவர் யாராலும் தொட முடியாத ஒரு பொருள் வேண்டும் தான் ஆனால் முடியுமா மதுவும் போதையும் ஒழிக்கப்பட வேண்டும் தான் ஆனால் அது முடியுமா என்கிற கேள்வி தமிழகத்தில் நிலவிக்கொண்டிருந்த சூழ்நிலையில் யாரால் முடியும் என்பதை உணர்ந்து என் அன்பு தங்கைகளால் முடியும் என தெளிந்து மகளிர் விடுதலை இயக்கம் ஒருங்கிணைக்கிற மது மற்றும் போதை ஒழிப்பு மாநாடு என தலைவர் அறிவித்த உடனேயே இந்த மாநாடு வெற்றியை பெற்றது ஒரு மாநாடு நடந்து முடிந்த பிறகு வெற்றி பெற்றதா அல்லது வெற்றியை நோக்கி நகர்ந்திருக்கிறதா என்கிற விவாதம் வரலாம் தமிழ்நாட்டிலே ஒரு மாநாடு அறிவிக்கப்பட்ட உடனேயே ஒரு வெற்றிகரமான விவாதத்தை நாடு முழுவதிலும் உருவாக்கியது என்று சொன்னால் எழுச்சி தமிழர் மரியாதைக்குரிய தலைவர் என் திருமாவர்கள் அறிவித்த இந்த மாநாடு தான் ஒரு புதிய அதிர்வலையை நான் பார்க்கிறேன் ஏராளமாக இளம் பெண்கள் நம்முடைய அன்பு சகோதரிகள் தன்னியல்பாக திரண்டு வந்தார்கள் நீண்ட நெடிய காலமாக அரசியல் களத்தில் தங்களுக்கு எந்த பாத்திரமும் இல்லையோ கணவன் சொல்லுகிற சின்னத்திலே கணவன் போகிற பாதையில பின்தொடர்ந்து போவதை தவிர வேறு மார்க்கம் இல்லையோ என கலைஞர் சகோதரிகள் இதோ எங்களுக்கான அழைப்பு வந்திருக்கிறது இதோ எங்களுக்கான களம் வந்திருக்கிறது என்கிற நம்பிக்கையோடு திரண்டிருக்கிறார்கள் புதிதாய் வந்திருக்கிற என் அன்பு சகோதரிகளே உங்கள் நம்பிக்கைகளை வணங்குவது மட்டுமே என் நோக்கம் மாநாட்டின் கருப்பொருள் குறித்து வீசும் புயல் வெப்ப சூறாவளி விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் எழுச்சி தமிழர் அண்ணன் திருமாவர்கள் நம்பிக்கையை பார்த்தேன் வியந்து நிற்கிறேன் வணங்குகிறேன் நிச்சயமாக முடியும் ஆடை ஓர்த்துகிறார்களே மேடையிலே வந்த உடனேயே சிறப்பு விருந்தினர்களுக்கு அது எதை சொல்லுகிறது ஒரு காலத்திலே மேலாடை அணிகிற உரிமையே ஆணுக்கும் கிடையாது பெண்ணுக்கும் கிடையாது துடுப்பை துண்டை ஆண்டையை பார்த்தவுடன் தோளிலே இருந்து இறக்கி இடுப்பிலே கட்டி கொண்டு கும்பிட சாமி என்று சொல்லக்கூடிய ஒரு நிலைதான் சனாதனம் இந்த மண்ணிலே இறுக்கி வைத்திருந்த நிலை ஆணும் சரி பெண்ணும் சரி மேலாடை அணிய முடியாத ஒரு வாழ்க்கை முறை ஐயா வைகுண்டர் வழியிலே வந்திருக்கிற பால பிரஜாபதி அடிகார் வந்திருக்கிறாரே திருவிதாங்கூர் சமஸ்தானத்தில் இருந்து அந்த சமஸ்தானத்தில் நிலவி இருந்தது இந்த சூழலை எதிர்த்து யுத்தத்தை போரை களத்தை முதலில் அன்பு அன்னை நாங்கெளியவர்கள் வரி கேட்கிறார்கள் உடலிலே இருக்கிற உறுப்புகளை காட்டி மேலாடைக்கு மேலே இருக்கிற அடையாளங்களை சொல்லி இவையற்றை மூட வேண்டும் திறந்தால் இவற்றை சனாதனம் விதித்திருக்கிற கடுமையான நெறிமுறைகளை மீறினால் கௌரவத்தை கண்ணியத்தை பாதுகாக்கிற வகையிலே மேலாடை அணிந்தால் அது ராஜ குற்றம் அதற்கு வரி இருக்கிறது தண்டனை இருக்கிறது என்கிற அடிப்படையில் வாசலுக்கு வெளியேறின்ற வீரர்களை பார்த்து மார்பகத்தை அறுத்து தூக்கி எரிந்தாலே ஒற்றை படையாளாய் ஒற்றை போராளியாய் நாங்களி அது நம்பிக்கையின் அடையாளம் சிவகங்கை சீமையை சுற்றி சூழ்ந்த பிரிட்டிஷ் படைகளை தகர்த்து நொறுக்கிட வேலு நாச்சியாரோடு வீரமங்கை நாச்சியாரோடு அன்னை குயிலி உடம்பிலே வெண்ணையை பூசிக்கொண்டு நெய்யை பூசிக்கொண்டு ஆயுத கிடங்களை பாய்ந்தாலே விடுதலை தாகம் ஆணுக்கு மாத்தரும் சொந்தமானதல்ல பெண்ணிடமிருந்து தாயிடமிருந்து உங்கள் கண்ணீரிடமிருந்து அது கரு என்பதற்கான அடையாளம் அது அருமை நண்பர்களே நம்பிக்கையோடு இந்த களத்தில் நிற்போம் ஒரு அரசியல் அழைப்பாக மாத்திரம் அல்ல ஒரு விடுதலைக்கான களத்தை நோக்கி நாம் இணைந்து பயணப்படுவோம் சனாதனம் நம்மை சுற்றி விழுங்கி இருக்கிறது தமிழ்நாட்டிற்கு தமிழ்நாடு என்கிற பெயரே கூடாது என்று சொல்லுகிற கொழுப்பு ஆளுநர் மாளிகையில் இருந்து வெளிப்படுகிறது தமிழன் தான் இந்தியா முழுவதையும் ஆண்டான் என்கிறது சிந்து சமவெளி நாகரிகத்தினுடைய சான்று இந்தியாவை ஆண்டவன் இந்தியா முழுவதிலும் பரவி கிடந்தவன் தமிழன் என உறுதிப்படுத்துகிறார் புரட்சியாளர் அம்பேத்கர் அந்த நாகரிகத்தை தமிழனின் தொன்மையை உறுதிப்படுத்துகிற சிந்துகளின் நாகரிகத்தை சிந்து சரஸ்வதி நாகரிகம் என சனாதனம் விழுங்க பார்க்கிறது இத்தகைய சூழலில் நறுமை இளம் தங்கைகளே எழுச்சி தமிழரின் அழைப்பை ஆற்றி திரண்டிருக்கிற விடுதலை சிறுத்தைகளே உங்களை நான் மகிழ்ச்சியோடு வரவேற்க கடமைப்பட்டிருக்கிறேன் இந்தியாவின் எதிர்காலம் நீங்கள் தான் தமிழ்நாட்டின் எதிர்காலம் நீங்கள் தான் இரண்டு நாட்களுக்கு முன்னாலே எழுச்சி தமிழர் மாநாட்டிற்கு மேடை பார்வையிட வந்தார் இந்த மையம் முழுவதிலும் அன்பு தங்கைகள் தான் அமர வேண்டும் தம்பிமார்கள் வலதுபுறமும் இடதுபுறமும் வேண்டுமானால் அமரலாம் மையம் முழுவதும் அன்பு தங்கைகளுக்காக மகளிருக்காக இருக்கைகள் போடப்பட வேண்டும் என உத்தரவிட்டு புறப்பட்டார் மாநாட்டின் மையம் மாத்திரமல்ல தமிழ்நாட்டு அரசியலின் மையமும் என்னுடைய அன்பு தங்கைகள் தான் தாய்மார்கள் தான் என்பதை எதிர்காலம் உறுதிப்படுத்தும் என நான் நம்புகிறேன் அருமை உறவுகளை மாநாடு முடிந்து வீடு திரும்ப போகிறோம் ஒரு பொது சமூகத்திற்கு சமூக பொறுப்பு இருக்கிறது என்பதை முன்னால் இருக்கிற கடமை ஆடை இழந்த நிலையிலே ஒரு மனிதன் தெருவில் நடக்க முடியுமா அதை பொது சமூகம் அங்கீகரிக்குமா ஒரு மனிதன் நடந்தால் அருவருப்பாக இல்லையா கண்ணியமாக கண்ணிய குறைவாக இல்லையா இது உன்னை மட்டுமா கேட்டுப்படுத்துகிறது என்னுடைய மானத்திற்கும் இது இடுக்கல்லவா என பொது சமூகம் அவனை விரட்டுகிறது தண்டிக்கிறது ஆடை இழந்த நிலையிலே பொது வீதியிலே நடப்பது எவ்வளவு குற்றமோ அதை போலவே அறிவை இழந்த நிலையில பொது வெளியிலே நிற்பதும் குற்றம் தான் எழுச்சி தமிழர் தலைவர் திருமாவர்கள் மாநாடு நடத்தினார் படிப்படியாக மது கடைகள் மூடப்பட்டன போதையாய் உருவாகி வந்திருக்கிற கஞ்சாவாய் அபினாய் ஹெராயின் போதை பொருளாய் தமிழகத்திற்குள்ளே ஒரு பண்பாட்டு படையெடுப்பாக சர்வதேச மாஃபியா கும்பலின் உதவியோடு நம்மை நோக்கி குறிவைத்து நடத்தப்படுகிற இந்த போதைக்கு எதிராக ஒரு மாபெரும் விழிப்புணர்வு ஏற்பட்டது என்பதெல்லாம் நிறைவாய் கிடைக்கிற நன்மையாக இருக்கட்டும் ஆனால் உடனடி நன்மையாய் ஒன்றை நான் எதிர்பார்க்கிறேன் இனி எவனும் தமிழ்நாட்டிலே பொது இடத்திலே அமர்ந்து அருந்த கூடாது சாலை ஓரத்திலே பொது இடத்திலே பள்ளிக்கூடத்திலே மாலை நேரத்திலே பள்ளிக்கூடம் முடிந்த பிறகு அரசு அலுவலக கட்டடங்களிலே வேப்பூருக்கு பக்கத்தில் இருக்கிற மாளிகை மேட்டு கிராம நூலகத்திற்கு முன்னாலே அமர்ந்து கூடாது பொதுவிடத்திலே எவனும் மதுவருந்த முடியாது என்கிற நிலையை எழுச்சி தமிழர் மரியாதைக்குரிய தலைவர் அண்ணன் திருமாவர்கள் நடத்திய இந்த மாநாடு உருவாக்கி காட்டியது என்கிற நிலையை நோக்கி நகர்வோம் நம்பிக்கையோடு களத்தில் நிற்போம் சாதிய ஒழிப்பு என்பது சாதிய விடுதலை என்பது சாதிய ஒடுக்குமுறையிலே இருந்து நாம் பெறவிருக்கிற வீழ்ச்சி என்பது பெண் விடுதலையோடு இணைந்தது சனாதனம் தனது ஒத்துமொத்த புனிதத்தையும் பெண்களின் தலையில்தான் தான் ஆகவே இந்த போலி புனிதத்தை உடை தெரிந்து புரட்சிகர மங்கைகளாய் புரட்சிகர விடுதலை சிறுத்தைகளாய் அணி திரண்டிருக்கிற அன்பு தங்கைகளை மனம் நிறைந்து பாராட்டி நெஞ்சம் நிறைந்து வாழ்த்தி அன்பு தங்கைகளே வாருங்கள் மற்ற அரசியல் கட்சி என்பதே கல்யாண வீட்டிலே விருந்துண்ணுவதற்கு போவதை போன்றது ஆனால் விடுதலை சிறுத்தைகள் கட்சிகளே நீங்கள் அணி எரிந்து கொண்டிருக்கிற குடிசையை அணைப்பதற்காக ஓடி வருகிற உணர்வை ஒத்தது என சொல்லி அரசியல் களத்திலும் பண்பாட்டு தளத்திலும் நமது தலைமுறை போர் முறியட்டும் நாளைய தலைமுறை இந்த நாட்டை ஆளட்டும்